இந்த கோவிலுக்கு லக்கணம் முடக்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வரட்டுங்க.
ம். சரி.
அவங்களோட பலன் வந்து வேலை செய்யும்.
ஓகே.
அவங்கள வந்து இந்த விலங்கு அவுத்து விட்ட மாதிரிங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அவங்க ஒரு சிறையில் அடைச்ச மாதிரி தான் இந்த லக்கணம் முடக்கு.
ஆ.
அவங்களுக்கு ஒரு ஆயுள் தண்டனை மாதிரி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த தோஷம் வந்து உடையுது.
ம்ஹ்ம்.
உள்ள கால் எடுத்து என்ட்ரில் வச்சா கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய அந்த மனமாற்றம் தானாக மாறும்.
மாறும். ம்.
இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அந்த காலத்தில் சித்தர்களெல்லாம் யூகிச்சு தான் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சே ஒரு 5000 வருஷம் சொல்கிறாங்க, 3000 வருஷம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எல்லாம் அது என்னென்ன.
ம்ஹ்ம். சொல்றாங்க. குறிப்புகள் நமக்கு இன்னும் தெரியல.
ஆமாங்க, ஓலைச்சுவடி, அதில் இருக்கிற ஓலைச்சுவடிகளே பாதி காணாங்க.
இன்னும் கூட பழமையா இருக்கலாம். ம்.
எடுத்து ஹிஸ்ட்ரி எடுத்து செக் பண்ணால் அதில் பாதி காணாம். அந்த லென்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கண்டுபிடிங்கன்னு கிடைக்கும் போது இவ்வளவு தான் கிடைக்குதுங்க.
ஓ!
அப்போ அந்த பூலோக கைலாசம்னு சொல்லும்போது நம்ம ஊருக்கு, நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கே கிடைச்சது பூலோக கைலாசம்னா, யாரெல்லாம் காசி போக முடியலன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே காசி போகலாம்.
ம். ம். போலாம்.
அந்த காசி போகிறதுக்கு சமம்ங்கன்னு.